அதிகாலை நேரம் +2 பொதுத் தேர்வு எழுத தயாராகி இருந்தார் அந்த மாணவி. அப்போதுதான் அரங்கேறியது அந்த துயரம். உடல்நலக்குறைவாக இருந்த தாயார் திடீரென மரணமடைந்தார். கண்ணீர் விட்டு கதறி அழுத மாணவி தாயாரின் பாதம் தொட்டு வணங்கி ஆசீர்வாதம் பெற்று +2 தேர்வு எழுத புறப்பட்டது கண்டு அங்கு கூடியிருந்தவர்கள் கண்ணீர் சிந்தினர். உறவினர்களும் தோழியரும் ஆறுதல் கூறினாலும் ஆற்ற முடியா துயரத்தை உள்ளத்தில் தாங்கி தேர்வு எழுத வேண்டும் என்ற கடமை உறுதியுடன் +2 பொதுத் தேர்வுக்கு சென்று எழுதிவிட்டு திரும்பினார் அந்த மாணவி.
நான் வெட்டாவோட்டை கிராமத்தில் தான் இருக்கிறேன். இன்றைக்கி எனக்கு எக்ஸாமு, பயாலஜி எக்ஸாமு. எப்போவும் எங்கள் அம்மா தான் நான் எக்ஸாம் துண்ணூறு பூசி எழுத சொல்லி, இன்றைக்கி எங்கள் அம்மா இல்லை, இருந்தாலும் நான் எக்ஸாம் எழுத போகிறேன். எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணேன் அம்மா இல்லாமல். எப்போவும் எங்கள் அம்மா தான் எனக்கு துண்ணூறு எடுத்து பூசி சொல்லுவாங்க, இந்த மாதிரி எழுதி நல்லா எழுதணும். ஸ்கூல் முடிச்சு வந்த உடனே கேட்கும், என்ன நல்லா எழுதினேன், எக்ஸாம் எப்படி எழுதுனேன், படித்தாதான் அப்படின்னு சொல்லும். இன்னைக்கு என் அம்மா இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கு எனக்கு.
கல்வி மீது கொண்ட பற்று தாய் பற்றையும் மிஞ்சியதைக் கண்டு ஆசிரியர்கள், சக மாணவர்கள் மாணவிக்கு ஆறுதல் கூறி தேற்றினர்.